Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கோவக்காய் கூட்டு. இந்த கோவக்காய் கூட்டை ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. கூட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கோவக்காவை நம்ம வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோவக்காவை பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே சமயத்தில் ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கடுகும் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் செவக்க வறுப்பட்டுருச்சு. இப்போ இதோட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்து வதக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். அதுக்கு தேவையாக பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அப்புறமா 4 சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பல் பூண்டு. இதை நம்ம கொரகொரப்பாக இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு தான் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி. இப்போ இதெல்லாம் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் இப்படி கிளறி விடலாம். இதில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காயில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த கோவக்காவில் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ நம்ம இப்படி குக்கரில் செய்யும்போது சீக்கிரமாக செய்திடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் இப்படி வதக்கி விடலாம். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் இந்த ஜாரை கழுவி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சிடலாம். விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அருமையாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியும் கூட. காயெல்லாம் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.